சரி, இது வந்து மெக்கானிக்கல் மிஷின்னு சொன்னால் முன்ன காமிச்சேன்ல 5 கிராம் வந்து பேக் பண்ணலாம்னு சொல்லிட்டு, இதில் வந்து 25 கிராம் 50 கிராம் பேக் பண்ணிக்கலாம். ரைஸ் மில்லுக்கெல்லாம் போகாமல் வீட்லேயே வச்சு அரைச்சிக்கலாம். மெக்கானிக்கல் டைப்பு 5 கிராம்லேருந்து 10 கிராம் இல்லை 15 கிராம் வச்சுக்கலாங்க சார்.
ഹായ് ഫ്രണ്ട്സ്, ഇന്ന് ഞങ്ങൾ വന്നിട്ടുള്ളത് ഡിണ്ടിഗലിൽ ഓട്ടാൻ ചിത്രം എന്ന് പറഞ്ഞ സ്ഥലത്ത് SRI PACKING machines എന്ന കമ്പനിയിലാണ്. ഇവിടെ നമുക്ക് എല്ലാ മെഷീനറീസും അവൈലബിൾ ആണ്. അതായത് ഒരു ബിസിനസ് ചെയ്തുകൊണ്ടിരിക്കുന്ന ഒരാൾക്കും ഇനി ഏതെങ്കിലും ഒരു ബിസിനസ് ചെയ്യണമെന്ന് ആഗ്രഹിച്ച് നടക്കുന്ന ആൾക്കും ആവശ്യമായ എല്ലാ തരത്തിലുള്ള പാക്കിംഗ് മെഷീൻസും ഇവിടെ അവൈലബിൾ ആണ്. അപ്പോൾ ഈ കമ്പനിയുടെ കൂടുതൽ വിശേഷങ്ങൾ അറിയാൻ നമുക്ക് ആ വീഡിയോ ഒന്ന് കണ്ടു നോക്കാം.
நம்மகிட்ட பல வகையான pulvariser இருக்குது. அதில் ஒன்றா காட்டுறேன். இது வந்து எஸ்எஸ் பல்வரைசர்னு சொல்லுவோம். இது வந்து 2 HP single phase தான். ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 10 கிலோலேருந்து 12 கிலோ வரையும் உங்களுக்கு அரைச்சி கொடுக்கும் 2 HPயில். இது வந்து 3 HP pulveriser. இது வந்து மணிக்கு வந்து ஒரு 20 கிலோலேருந்து 25 கிலோ வரையும் உங்களுக்கு அரைச்சி கொடுக்கும். இதோட சேர்ந்து உங்களுக்கு பல மெஸ்ஸையும் கொடுத்துருவோம். ஒரு 7 வகையான மெஸ்ஸு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நைஸையும் போட்டுக்கலாம். சில பேர் குருணை குருணையாக கேட்பாங்க, அந்த மாதிரி ரவை மாதிரி கேட்பாங்க. அந்த மாதிரி பிளேடு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதை சிங்கிள் பேஸ் தான் இது எல்லாமே. இது வந்து ஹேமர் பல்வரைசர்னு சொல்லுவோம். கொஞ்சம் ஹெவியாக கொஞ்சம் கடினமான பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா, அதையும் இதில் வந்து அரைச்சிக்கலாம். இதுலேயும் அரிசி கோதுமை எல்லாமே இதுலேயும் அரைச்சிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது எம்எஸ் பல்வரைசர்னு சொல்லுவோம். இதை வந்து இதுலேயும் வந்து 2 HP இருக்குது, 3 HP இருக்குது, 5 HP, 7.5 HP அந்த அளவுக்கு நம்மகிட்ட வெரைட்டிஸ் இருக்குது நிறையாவே. இதுலேயும் வந்து 6 மெஸ் அளவு கொடுத்துருவோம். அவங்களுக்கு தேவையான அளவு மெஸ்ஸை போட்டு உங்களுக்கு தேவையான நைஸ் ப்ராடக்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து ப்ளோயர் பல்வரைசர்னு சொல்லுவோம். இதுவும் கொஞ்சம் ஹார்டான பொருளாக அரைச்சிக்கலாம். அதாவது ரொம்ப நைஸ் இல்லாமல் மிளகா மல்லி இந்த மாதிரி ஐட்டம் இருக்கு இல்லையா, அது வந்து 2 HP 3 HP அளவுக்கு நீங்கள் அரைச்சிக்கலாம் வீட்டிலேயே வச்சு. இதுலேயும் 10 HP வரை நம்மகிட்ட மிஷினரி இருக்குது. இதுலேயும் இது வந்து கிரேவி மிஷினுங்க சார். அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, கார்லிக் பில்லர்ல கார்லிக்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். தக்காளி சட்னி ஆகட்டும், தேங்காய் ஆகட்டும், இது எல்லாமே வந்து சட்னி எல்லாமே இதுலேயே அரைச்சிக்கலாம். நம்ம பேஸ்ட் ஐட்டம் ஃபுல்லுமே அரைச்சிக்கலாம். இதில் ஹோட்டலுக்கு தேவைப்படும் இதெல்லாம். நம்மகிட்ட வந்து நார்மல் கிரைண்டரும் இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி சுஜாதா ஜூஸர் மிக்சிலாம் நம்மகிட்டே அவைலபிளாக இருக்குது. எங்கேனாலும் சொன்னாலும் நம்ம டிரான்ஸ்போர்ட்லேயே போட்டு விட்டுறலாம். இது பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் மிக்சர்னு சொல்லுவோம். இதை வந்து இந்த பேக்கரி ஐட்டத்துக்குலாம் யூஸ் ஆகும் இல்லையா, அது. இது வந்து சுகர் கேன் மிஷினு, இது ரெண்டும் கரும்பு ஜூஸ் மிஷினு, இது ரெண்டும்.
அது பார்த்தீங்கன்னா இதுவும் இந்த ஹோட்டல் எக்யூப்மெண்ட்ஸ் தேவைப்படும். இந்த பிளானட்டரி மிக்சிங்னு நம்ம சொல்லுவோம். இந்த க்ரீம் எல்லாம் அடிப்போம் இல்லையா, அதுக்கு வந்து யூஸ் ஆகும் க்ரீம். இதுலேயே வந்து பன்னு பிசைகிறது, இந்த பப்ஸ் பிசைறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து நம்ம தனி மிஷின் தான் இதெல்லாம். இது வந்து இதுவும் வந்து ஹெவி டியூட்டி தான். இது வந்து பப்ஸ் ஹீட்டர்னு சொல்லுவோம். அதாவது பப்ஸை வந்து எப்பயும் வந்து ஹீட்டாகவே வச்சுக்கிறோம். இது உங்களுக்கு இது வந்து 4 ட்ரே வரும், இது வந்து 6 ட்ரே வரும் இது உங்களுக்கு. சரி, இது வந்து மெக்கானிக்கல் மிஷின்னு சொன்னால் முன்ன காமிச்சேன்ல 5 கிராம் வந்து பேக் பண்ணலாம்னு சொல்லிட்டு இதில் வந்து 25 கிராம் 50 கிராம் பேக் பண்ணிக்கலாம். மசாலா கிராசரி எதுனாலும் பேக் பண்ணிக்கலாங்க சார். இதில் வந்து எல்லா ஐட்டமும் பண்ணிக்கலாம். கிராசரி ப்ளஸ் மசாலா ரெண்டையுமே பேக் பண்ணிக்கலாம். இது வந்து செமி ஆட்டோ, அதாவது 2 கிராம்லேருந்து 100 கிராம் வர ஃபில்லிங் மிஷின்னு சொன்னேன் இல்லையா, இது வந்து 5 கிராம்லேருந்து 1 kg வர கெப்பாசிட்டி இது. அதாவது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்களுக்கு நல்லா யூஸ் ஆகுது. இது வந்து கடுகு மேலே சீரகம், ஜீனி, அரிசி இந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஐட்டத்துக்கு பருப்பு ஐட்டம் இது எல்லாமே இதில் வந்து போட்டுக்கலாங்க சார். 5 கிராம்லேருந்து 1 kg வரை நீங்கள் இதில் வந்து இதில் பண்ணிக்கலாம். பெடல் டைப்பும் கொடுத்துருக்கோம் நாங்கள். சார் இது வந்து லிக்விட் மிஷினு, அதாவது கம்ஃபர்ட்டு ஷாம்பு இந்த மாதிரி பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி இதை வந்து பேக் பண்ணிக்கலாம். 5 ml 10 ml இந்த மாதிரி வருது இல்லையா, அந்த மாதிரி இதில் வந்து நம்ம பேக் பண்ணிக்கலாம். இந்தாங்க சாம்பிள். இந்த மாதிரி நான் பிளெயின் கவரில் ஓட்டியிருக்கேன். சில பேர் உங்கள் பிராண்ட் போட்டு பிரிண்டட் கவர்லையும் நீங்கள் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கம்ப்ரஸரும் உங்களுக்கு தேவைப்படும். இதில் வந்து நீங்கள் சரமாகவும் வச்சுக்கலாம், இல்லை தனித்தனியாக எனக்கு சிங்கிள் பீஸாக வேணுனாலும் சிங்கிள் பீஸாகவும் நீங்கள் வச்சுக்கலாம். இதில் உங்கள் விருப்பம் தான். சரி, இதை வந்து பண்டில் கட்டுற மிஷினு இல்லைன்னா ஸ்ட்ராப்பிங் மிஷின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஹை ப்ரொடக்ஷன் பாக்ஸ் எல்லாம் வந்து இப்போ நம்ம எக்ஸ்போர்ட்லாம் பண்ணுறீங்களே அவங்களுக்குலாம் இது வந்து நல்லா யூஸ் ஆகும். இந்த மாதிரி பாக்ஸில் வச்சு தான் கண்டிப்பாக எல்லாமே பண்ணுவாங்க. சார் இது 3 HP pulveriser, single phase. இது MS பிராண்டுன்னு சொல்லுவோம். இப்போ அரிசி போட்டு காமிக்கிறேன் எப்படி அரைக்குதுன்னு பாருங்க. வீட்லயே வச்சு அரைச்சிக்கலாம். அரிசி, கோதுமை, இந்த மில்லட்ஸ் ஐட்டம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே அரைச்சிக்கலாம். வரமிளகா, மஞ்சள் இந்த மாதிரி ஐட்டம் லோ குவான்டிட்டினா வீட்லயே வச்சு அரைச்சிக்கலாம். இங்க நான் ஓப்பன் இருக்கு பாருங்க, மெதுவா இறங்குது, மெதுவா தான் இறங்கும். இது ஓப்பன் மவுத். இதுதான் அட்ஜஸ்ட்மெண்ட் பாத்துக்காங்க. இது வழியா வந்து மிளகாவும் மஞ்சளும் இந்த வழியா போட்டுக்கலாம்.
ஒரே டைமிங்கா?
ஒரே டைம்ல இல்ல, முடிச்சதுக்கு அப்புறம். அதாவது மிளகா மஞ்சள் போட்டீங்கன்னா அரிசி கோதுமை போடக்கூடாது, அரிசி கோதுமை போட்டீங்கன்னா மஞ்சள் மிளகா போடக்கூடாது. ஆனா ஒரே பர்பஸ் தான். ரைஸ் மில்லுக்கெல்லாம் போகாம வீட்லயே வச்சு அரைச்சுக்கலாம். சிங்கிள் பேஸ் தான், வீட்லயே வச்சு அரைச்சுக்கலாம்.
விலை என்ன ரேட் வருது?
இதுங்களா 39,500.
ആ
இந்த லாக் எடுத்துட்டு பாருங்க எவ்வளவு நைஸா வந்துருக்கும்.
இப்போ நம்ம என்ன மிஷின் பார்க்க போறோம்னா இதுதான் sir printing machine. Expiry date, manufacture date அடிக்கிறோம் இல்லையா கவருக்கு பின்னாடி, அந்த இது. இதுதான் பேசிக் மாடலுங்க சார். இது வந்து எலக்ட்ரிக்கல் தான், ஆனால் இது வித்தவுட் மோட்ரு. இது வந்து வித் மோட்ரு. இது ஆட்டோமேட்டிக்காகவும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இது எப்படின்னா நீங்கள் ஹேண்டில் ஒன்று ஒன்றா கவரை மேனுவலாக வச்சு வச்சு அடிக்கணும். இது வந்து கவரை மட்டும் வச்சிங்கன்னா ஆட்டோ செட் பண்ணிட்டுனா அதுவே அடிச்சிரும். இதில் அது கூட உங்களுக்கு பெடல் ஆப்ஷனும் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு இதில். இது ஒரு செட்டப்பு. இதுவும் வந்து கிரேவியர் கவருக்கு இது வந்து சூட் ஆகும். இது ஒரு பேட்ச் கோடிங் தான். ஃபோர்த் வந்து இது வந்து எல்லாருக்குமே தெரியும். இந்த ஹேண்டில் பிரிண்டிங்னு நாங்கள் சொல்லுவோம். இது கன் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. கேட்ரேஜோட உங்களுக்கு வந்துடும். இதில் டிஸ்பிளே மாதிரி தான் உங்களுக்கு. நம்ம கம்ப்யூட்டர் ஃபோன் எப்படி ஆப்ரேட் பண்ணுறோமோ அதே மாதிரி நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இதில் இந்த பாக்ஸோட வந்துடும் உங்களுக்கு செட்டப்பாக. இதான் பிரிண்டிங் செட்டப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மட்டும் ஒரு செட்டப் இருக்குது, அது தனியாக காட்டுறேன் நான். சார் இது வந்து இண்டக்ஷன் சீலிங் மிஷின்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த ஊறுகாய் எண்ணெய் ஊறுகாலாம் வருது இல்லைங்க சார், அதெல்லாம் மேலே வந்து டாப்பில் வந்து சீல் பண்ணுற மிஷின் இது. இந்த மாதிரி வரும் உங்களுக்கு, எந்த லீக்கேஜும் இருக்காது, எண்ணெய் எதுவும் வெளியே வந்து உங்களுக்கு கொட்டாது. இந்த மாதிரி ஊறுகாய் நெய் இந்த மாதிரி யூஸுக்கெல்லாம் இது உங்களுக்கு ஹெல்ப் ஆகும். இந்த மாதிரி மேலே ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். இதில் ஆட்டோமேட்டிக்கும் இருக்குது, நம்மள்கிட்ட செமி ஆட்டோமேட்டிக்கும் இருக்குது எங்ககிட்ட. இது பார்த்தீங்கன்னா டின் சீலிங் மிஷின்னு சொல்லுவோம். இது இந்த பெப்சி கோக்லாம் வருது இல்லையா, இந்த மாதிரி மேலே மட்டும் நம்ம சீல் பண்ணுற மிஷின் இது. இந்த மிஷினரி கஸ்டமைஸும் நம்ம பண்ணி தருவோம். சப்போஸ் உங்க நீங்கள் ஏதாவது பாட்டில் ஏதாவது வச்சுருந்தீங்கனாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கஸ்டமைஸும் பண்ணி தருவோம். இது வந்து என்னென்னா ட்ரே சீலிங்னு சொல்லுவோம். இந்த பாப்கார்ன்லாம் சீல் பண்ணுவோம் இல்லையா, கப்பில் வருது இல்லையா இப்போது 30 ரூபாய்க்கு, அந்த மாதிரி கப்பு சீல் பண்ணுற மிஷின் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்க்ரப்பர் மிஷின்னு சொல்லுவோம். அதாவது கம்பி நாரெல்லாம் வந்து இந்த சரமா பேக் பண்ணுற மாதிரி வருது இல்லையா, அந்த மிஷின் இது. இதில் டை வச்சுட்டு ஒரு ஒரு கப்பாக வச்சு நம்ம பேக் பண்ணி சீல் பண்ணிக்கலாம். இப்போ யாராவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், நியூவாக ஏதாவது பண்ணணும்னு தெரியலனாலும் இந்த மாதிரி லோ காஸ்ட்டில் மிஷின் வாங்கி நீங்கள் வீட்டிலேயே வச்சு கூட லேடிஸ் எல்லாம் நம்ம தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம் இதை வச்சு நம்ம. இது வந்து என்னென்னா மேனுவல் பேஸ்ட் ஃபில்லிங்னு சொல்லுவோம். இந்த க்ரீமு அதை பியூட்டி பார்லரில் இருக்கவங்க யூஸ் பண்ணுவாங்க. இல்லை லோ குவான்டிட்டி 100 mlக்குள்ளே பேஸ்ட்டு ஊறுகாய் சில பேர் பேக் பண்ணுவாங்க, நெய் பேக் பண்ணுவாங்க, ஹனி, இந்த மாதிரி 100 mlக்குள்ளே இருக்கிறத நீங்கள் எதுனாலும் பாட்டிலில் ஃபில் பண்ணிக்கலாம். பாட்டில் பவுச்சு எதுனாலும் ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா போதும், ஃபில் ஆகிக்கணும். இது வந்து செமி ஆட்டோ உங்களுக்கு. இது வந்து 10 கிராம்லேருந்து உங்களுக்கு 1 kg வர இதில் வந்து எல்லா பேஸ்ட் ஐட்டையும் பண்ணிக்கலாம். அதாவது எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஹனி பேக் பண்ணிக்கலாம், இட்லி மாவு பேக்கிங் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் பேக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நெய் முதற்கொண்டு இதில் வந்து ஃபில்லிங் பண்ணிக்கலாம். பாட்டிலை வந்து 50 ml இருந்து நீங்கள் 1 kg வரை இதில் நீங்கள் வந்து பேக் பண்ணிக்கலாம். பாட்டிலையும் பிடிச்சிக்கலாம், பவுச்லையும் பிடிச்சிக்கலாம். இது வந்து உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாஸ் பாஸ் மாதிரி வருது இல்லையா, அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது 2 கிராம் இருக்கு இல்லையா, 2 கிராம்லேருந்து கூட நீங்கள் அளவாக பேக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து மசாலா பேக் பண்ணது, இதெல்லாம் மசாலா. இது வந்து கீ பேக் பண்ணது, இது வந்து ஊறுகாய், இது ஊறுகாது.
இந்த மாதிரி 10 ரூபா பாக்கெட் கூட நீங்கள் பேக் பண்ணிக்கலாம். மசாலா இருந்து, இந்த மாதிரி ஷாம்புல இருந்து, இந்த மாதிரி தேன்ல இருந்து நீங்கள் எல்லாமே பேக் பண்ணிக்கலாம். இந்த நெய் 10 ரூபா பாக்கெட் பாருங்க. இது வந்து டீ தூள் பாக்கெட்டு சார். இது வந்து ஆன்லைன் பிரிண்டர்னு சொல்லுவோம். எக்ஸ்பிரி டேட், மேனுஃபேக்சர் டேட் அடிக்கிறோம் இல்லையா, இந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் இல்லைன்னா இப்போ சில பேர் பவுச்சுக்கு அடிப்பாங்க இல்லையா, ஒன்று ஒன்றா ஃபீட் பண்ணீங்கன்னா போதும், இது அப்படியே பிரிண்ட் அடித்து வெளியே வந்துடும் உங்களுக்கு. ஹை ப்ரொடக்ஷன் எடுக்கிறதுனா இது யூஸ் ஆகும். இல்லைன்னா நம்ம மேனுவலாக காமிச்சோம் இல்லையா, அந்த பிரிண்டிங்கே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும் சார். சார் இது வந்து டனல் மிஷினு. அதாவது இந்த கீ பாட்டிலுக்குலாம் மேலே ஸ்விங்கபிள் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் அது வந்து இது யூஸ் ஆகும். இது வந்து சிங்கிள் பேஸ் மாடலு. உங்களுக்கு 3 பேஸ் மாடலை இன்னொரு தடவை காமிக்கிறேன். இது வந்து இட்லி மாவு பேஸ்டெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ஃபில்லிங் மிஷின். இது பேஸ்ட் ஐட்டம் நீங்கள் எதுனாலுமே வந்து இதில் ஃபில்லிங் பண்ணிக்கலாம். இதில் ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் வருது இல்லையா, அதுக்கு மேலே வந்து நம்ம ரேப் பண்ணுறது. அதே மாதிரி துணி கடை, இந்த புக்கு, நோட் புக்கு, ஸ்கூல் புக்கெல்லாம் வருது இல்லையா, அந்த மாதிரி மேலே வந்து ரேப் பண்ணிக்கலாம். நீங்கள் கொக்கோ பீட்டை வந்து ரேப் பண்ணுறாங்களா, அந்த மாதிரி எது ரேப் பண்ணுறதுனால இந்த மிஷின் வந்து யூஸ் ஆகும். இது வந்து 3 பேஸ் ஆனால் இது மட்டும் நம்மகிட்ட சிங்கிள் பேஸ் அவைலபிளாக இருக்குது, 3 பேஸாக அவைலபிளாக இருக்குது. இது மெக்கானிக்கல் டைப்பு 5 கிராம்லேருந்து 10 கிராம் இல்லை 15 கிராம் வச்சுக்கலாங்க சார். இது வந்து பவுடருக்காக நாங்கள் செட் பண்ணது. இப்போ நம்மகிட்ட அரிசி தான் இருக்குது, அதனால அதை போட்டு சாம்பிள் காமிக்கிறேன். 5 கிராம் பாருங்க எப்படி வருது. முடிஞ்சுன்னு. இது வந்து சைடு சீலிங்னு நாங்கள் சொல்லுவோம் சார். சைடாக வருது இல்லையா, இந்த மாதிரி சைடு சீலிங். இது எந்த ப்ராடக்ட்னாலும் போட்டுக்கலாம் சார். கிராசரி ஐட்டம், மசாலா எதுனாலும் போட்டுக்கலாம் அதில்.
അപ്പോൾ ഈ SRI PACKING machineries എന്ന ഈ കമ്പനിയുടെ വിശേഷങ്ങൾ നിങ്ങൾക്കെല്ലാവർക്കും ഇഷ്ടപ്പെട്ടിട്ടുണ്ടാകും എന്ന് ഞങ്ങൾ വിചാരിക്കുന്നു. ഇത് നിങ്ങൾക്ക് ഇഷ്ടപ്പെട്ടിട്ടുണ്ടെങ്കിൽ ഞങ്ങളുടെ ചാനൽ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക, ലൈക്ക് ചെയ്യുക, കമൻറ്റ് ചെയ്യുക. അതുപോലെ നിങ്ങൾക്ക് അടുപ്പമുള്ളവർക്കെല്ലാം ഷെയർ ചെയ്ത് കൊടുക്കുക. ഇനിയും പുതിയൊരു ബിസിനസ് ഐഡിയയുമായി mas business വീണ്ടും വരുന്നതാണ്.